அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு அட்சய திருதியை, அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். அட்சய திருதியை என்றால் தானம் செய்யும் நாள், புனித நாள். அட்சய திருதியை நன்னாளில் முடிந்த அளவுக்கு தானம் செய்ய சொல்லுகிறது சாஸ்திரம். ஆகவே தானம் செய்யுங்கள். அதனால் வீட்டில் சகல சுபிட்சங்களும் நிறைந்திருக்கும், ஐஸ்வர்யம் பெருகும், கடனில்லாத வாழ்க்கையை வாழ்வீர்கள் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். அட்சயம் என்றால் வளருதல் என்று அர்த்தம். அதனால்தான் அல்ல அல்ல குறையாமல் இருக்கிற பாத்திரத்தை அட்சய பாத்திரம் என்று அழைத்தார்கள். ஆக அட்சயம் என்றால் வளருதல், சயம் என்றால் கேடு என்று அர்த்தம். அட்சயம் என்பது கேடு இல்லாத, அழிவு இல்லாத பொருள் என்று பொருள் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். திருதி என்பது மூன்றாம் நாள், அமாவாசையில் இருந்து வரும் மூன்றாம் நாள் திருதியை எனப்படுகிறது. சித்திரை மாதத்தின் அமாவாசையின் மூன்றாவது நாளையே அட்சய திருதியை திதி நாள் என்று போற்றப்படுகிறது. முதலில் அட்சய திருதியை நாளில் செய்ய வேண்டியது வழிபாடு. இறைவனை வழிபட வழிபட நாம் இன்னும் இன்னும் செம்மையாவோம். புத்தியில் தெளிவும், மனதில் திடமும், பேச்சில் இனிமையும், உடலில் வேகமும் பெறுவோம். இறைசக்தியின் நல்ல நல்ல அதிர்வுகள் யாவும் நமக்குள் வளர்ந்து கொண்டே இருக்கும். இது அட்சய திருதியை என்னும் நன்னாளில் மகத்துவம். இந்த நாளில் ஹோமம் செய்து பூஜிக்கலாம், ஜபங்கள் செய்து வணங்கலாம், பாராயணம் செய்து கடவுளை ஆராதிக்கலாம். வீட்டில் தீபம் ஏற்றி சுவாமி படங்களுக்கு பூக்கள் அணிவித்து பால் பாயசம், சர்க்கரை பொங்கல், கேசரி என இனிப்புகள் படைத்து வேண்டிக் கொள்ளலாம். அட்சய திருதியின் நாளில் பொன்னும் பொருளும் வாங்க வேண்டும் என்கிறார்களே என்பதுதான் பலரின் கேள்வி. உண்மையில் அந்த நாளில் அட்சய திருதியை நாளில் உப்பு வாங்குங்கள், உங்கள் வீட்டில் செல்வம் கடாட்சத்துடன் திகழும் என்பதை அடுத்தடுத்த காலகட்டத்தில் நீங்களே உணருவீர்கள். அதேபோல் நாம் இந்த நன்னாளில் செய்ய வேண்டியது தானம். அட்சய திருதியை நாளில் தானம் செய்ய சொல்லி அறிவுறுத்துகிறது சாஸ்திரம். முடிந்தவர்கள் தங்கமோ வெள்ளியோ ஆச்சாரியர்களுக்கு தானமாக வழங்கி நமஸ்காரம் செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் ஏழை பெண்களின் திருமணத்திற்கு நம்மால் முடிந்த தாலியோ தாலியில் கட்டிக்கொள்ளும் காசோ வழங்கலாம். தங்கத்திற்கும் வெள்ளிக்கும் எங்கே போகிறது என்று அலுத்துக் கொள்கிற மிடில் கிளாஸ் அன்பர்கள் எவருக்கேனும், குறிப்பாக வயதானவர்களுக்கு கொடை வாங்கி கொடுங்கள். இன்னொருவருக்கு செருப்பு வாங்கி கொடுங்கள். வீட்டு வாசலில் ஒரு பானை வைத்து ஜில்லென குடிநீர் வழங்குங்கள். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு மோர் கொடுத்தா நல்லா இருக்குமே என்று நினைத்தால் நீர் மோர் வழங்குங்கள். இனிப்பும் குளுமையும் தருகிற பானகம் வழங்குங்கள். மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில், ஸ்கெட்சு, பேனா, டிராயிங், நோட்டு புத்தகங்கள் வழங்குங்கள். பெண்களுக்கு மஞ்சளும் குங்குமம் மல்லிகை பூவும் வழங்குங்கள். முடிந்தால் ஜாக்கெட் பீஸ் வழங்கலாம். சாலையோரத்தில் வசிப்பவர்களுக்கு பாய் போர்வை வழங்குங்கள். ஆடை வழங்குங்கள். ஒரு 10 பேருக்காவது தயிர் சாத பொட்டலம் வழங்குங்கள். இவையெல்லாம் செய்ய செய்ய இந்த தானங்களை வழங்க வழங்க உங்கள் வீட்டில் செல்வ வளமும் காசும் பணமும் தங்கமும் வெள்ளியும் பன்மடங்கு புண்ணியங்களாக சேரும் என்பது ஐதீகம். ஆகவே அட்சய திருதியை நாளில் தானம்தான் செய்ய வேண்டும். உங்களால் முடிந்த அளவிற்கு தானங்களை செய்யுங்கள். அந்த தானத்தின் தர்மம் உங்களின் 7 7 தலைமுறையையும் காக்கும் என்பது சத்தியம். இத்துடன் இந்த பதிவை முடித்துக்கொண்டு அட்சய திருதியை நாளில் நல்ல தானங்களை கடவுளை வழிபாடுகளையும் செய்து வளருங்கள். நன்றி, வணக்கம்.